கோவிலுக்கு நாம் வாங்கி செல்லக்கூடிய பூக்களுக்கும் இத்தனை சாஸ்திரங்கள் உண்டு. சுமங்கலி பெண்களாக இருந்தால் தலையில் எப்போதும் சிறிதளவு பூ வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். பெண்கள் எப்போதும் மஞ்சள் குங்குமத்துடன் பூவையும் சூடிக்கொண்டு மங்களகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வழக்கம் பழங்காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தங்கள் தலைகளில் பூக்களை சூடிக்கொள்ளும் சுமங்கலி பெண்களாக இருந்தாலும் சரி, சிறிய வயது பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த தவறை கட்டாயம் செய்யக்கூடாது என்று நம்முடைய சாஸ்திரங்கள் கூறப்பட்டுள்ளது. பெண்கள் காலை வேளையில் தலை சீவி தங்கள் தலையில் பூக்களை சூடிக்கொள்வார்கள். சில சமயம் மாலை நேரத்திற்குள் அந்த பூ வாடியிருக்கும், சில சமயம் பூ வாடி இருக்காது. குளிர்காலமாக இருந்தால் கட்டாயம் வாடாது, வெயில் காலங்களில் சீக்கிரமாக வாடிவிடும். இது இயற்கைதான். சில பேருக்கு உடல் சூட்டின் காரணமாக தலையில் வைத்திருந்த பூ சற்று நேரத்திலேயே வாடிவிடும். பூ வாடினால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் காலை வேளையில் நம் தலையில் வைத்த பூ மாலையில் வாடாமல் இருந்தால் அதை நம் தலையிலிருந்து எடுத்து வீசக்கூடாது. மாலையில் ஒரு முறை தலை சீவிவிட்டு அதே பூக்களை சூடிக்கொள்வது நல்லது. வாடாத பூக்களை தூக்கி வீசுவது பெண்களுக்கு பாவத்தை தேடித்தரும் என்று நம் சாஸ்திரங்கள் கூறப்பட்டுள்ளது. உங்களுடைய வீட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் பூக்களை தருவது வழக்கமாக இருக்கும். உங்கள் கையில் இருக்கும் பூக்களை சமமாக பிரித்துவிட்டு மற்றவர்களுக்கு நீங்கள் பூக்களை கொடுப்பதற்கு முன் கட்டாயம் நீங்கள் உங்கள் தலையில் பூக்களை சூடிக்கொண்டுதான் அடுத்தவர்களுக்கு தர வேண்டும். பெண்கள் இதுவரை இந்த தவறுகளை அறியாமல் செய்திருந்தால் இனி திருத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக, கோவிலுக்கு செல்லும்போது இறைவனுக்கு பூக்களை நாம் வாங்கி செல்வோம். அங்கு சின்ன தவறுகளை செய்கின்றோம். அந்த தவறை திருத்திக் கொள்வது நல்லது. கடையிலிருந்து இறைவனுக்கு நீங்கள் பூக்களை வாங்கி எடுத்து செல்வதாக இருந்தாலும் சரி, வீட்டிலிருந்து பூக்களை எடுத்து செல்வதாக இருந்தாலும் சரி, கவரில் போட்டோ அல்லது பையில் போட்டு எடுத்து செல்வீர்கள். கோவிலுக்கு சென்றுவிட்டு சுவாமிக்கு அந்த பூக்களை கவரோடு தரக்கூடாது. கவரில் இருக்கும் பூக்களை எடுத்து உங்களது உள்ளங்கையில் வைத்து கொள்ள வேண்டும். உங்கள் உள்ளங்கையில் இருக்கும் பூக்களை அர்ச்சகர் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நாம் கடவுளுக்கு எதையும் கொடுப்பதில்லை. அதாவது கடவுளுக்கு கொடுக்கும் இடத்தில் நாம் இல்லை, கடவுள்தான் நமக்கு கொடுக்கும் இடத்தில் இருக்கின்றார் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த முறை. இப்படி இறைவனுக்காக நீங்கள் பூக்களை கொடுக்கும்போது உங்கள் மனதார சுயநலமில்லாத வேண்டுதலை வைப்பது நல்ல பலனை தரும்.